அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல பன்னிரு திருமுறைகளுள் நான்கு ஐந்து ஆறாம் திருமுறையாகிய திருநாவுக்கரசர் திருமுறையை பற்றிய செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்க இருக்கிறோம். திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் தேவாரம் நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளன. இவற்றை முறையே திருநேரிசை, திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம் என குறிப்பிடுவர். நான்காவது திருமுறை வந்து திருநேரிசை அப்படிங்கிறாங்க. ஐந்தாவது திருமுறையை திருக்குறுந்தொகை அப்படிங்கிறாங்க. ஆறாவது திருமுறைய திருத்தாண்டகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவருடைய பாடல்களில் பக்தியின் உருக்கம் மிகுதி. பணிவும் குலைவும் கொண்ட பாடல்களை பாடியமையால் இவர் மேற்கொண்ட வழிபாட்டு நெறி சரியை என்னும் அடியார் வழி தாச மார்க்கம். திருஞான சம்பந்தர் பாக்குறப்போ சத்புத்திர மார்க்கத்தினர் கிரியை நெறி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது வந்து மகனுக்கும் தந்தைக்குமான உறவு. இது வந்து ஆஹ் ஆண்டான் அடிமை உறவு, அடியார் வழி தாச மார்க்கம் அப்படிங்கிறாங்க, சரியை அப்படிங்கிறாங்க. திருநாவுக்கரசர் திருமு திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் பிறந்தார். தந்தையார் புகழனார், தாயார் மாதினியார், தமக்கை திலகவதியார். வேளாளர் குலத்தை சார்ந்தவர். திருநாவுக்கரசரின் இயற்பெயர் மருநீக்கியார். சமண சமயத்தில் இருந்தபோது துறவியர்க்கு தலைமையேற்று தர்மசேனர் என சிறப்பு பெயர் பெற்று விளங்கினார். திருஞான சம்பந்தரால் அப்பர் என்று அழைக்கப்பெற்றார். பாவூற்றலர் செந்தமிழ் பதிகத் தொடைப்பாடிய பான்மையினால் நாவுக்கரசர் என பெயர் இறைவனால் வழங்கப்பட்டது. மக்கள் இவரை ஆளுடைய அரசு என்றும் வாகீசர் என்றும் அன்போடு அழைத்தனர். இவர் எண்பத்தி ஓரு ஆண்டுகள் இவ்வுலகில் வாழ்ந்தார். இவர் சம்பந்தரை விட மிகவும் மூத்தவர். இளம் வயதிலே பெற்றோரை இழந்த திருநாவுக்கரசர் தமக்கையார் திலகவதியாரால் வளர்க்கப்பட்டார். தமிழ் வடமொழி இரண்டிலும் தேர்ந்த புலமை எய்தினார். சமண சமயத்தில் சேர்ந்து சமண நூல் வல்ல வல்லவரானார். தன் தம்பி சைவத்திற்கு வர வேண்டும் என்று திலகவதியார் சிவனை வேண்டினார். இந்நிலையில் சூளை நோயால் துன்புற்ற தர்மசேனரை திலகவதியார் திருநீற்றால் நலம் பெறச் செய்தார். தர்மசேனர் சிவனை வணங்கி கூற்றாயினவாறு விளக்கு விளக்கிலீர் கொடுமை பல செய்தனன் நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்போதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதி கை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. அஹ் அப்பரோட முதற் பதிகம் இது. முதற் பதிகத்தோட முதல் பாடல் இது அப்படிங்கிறாங்க. சைவத்துக்கு மாறியவர் இவர். இத்தறிந்த மகேந்திரவர்ம பல்லவன் அஹ் திருநாவுக்கரசரை சிறைப்படுத்தி துன்புறுத்தினார். எச்சூழ்ச்சி செய்தும் திருநாவுக்கரசரை அழிக்க முடியாத அரசன் மனம் மாறி தானும் சைவத்தில் சேர்ந்தான். அரசன் மதம் மாறிய செய்தி திருச்சிராப்பள்ளி கல்வெட்டாலும் உறுதி செய்யப்படுகிறது. இந்த வரலாற்று செய்திகள் அத்தனையும் திருச்சிராப்பள்ளி கல்வெட்டுல இருக்கு அப்படிங்கிறாங்க. திருப்பாதிரி புலியூரில் இருந்த சமண கோயில்களை இடித்து அவற்றின் கற்களை கொண்டு குணவதீஸ்வரன் சிவன் கோவிலை மதம் மாறிய மகேந்திரவர்மன் கட்டினான் என்று அங்கிருந்த கல்வெட்டு கூறும். திருப்பாதிரி புலியூர்ங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய கடலூர். அங்கிருந்த சமய கோயில்களை சமண சமய கோயில்களை இடித்து அந்த கற்களை வச்சுதான் அவர் குணவதீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு சிவன் கோயிலை கட்டியிருக்கிறார்.
திருநாவுக்கரசர் உழவார தொண்டு களை கொட்டும் கருவியை தான் உழவார படைங்கிறாங்க. கொண்டு கோயில்களில் சுற்றுப்புறங்களையும் தெருக்களையும் தூய்மைப்படுத்தினார். இடிந்து தகர்ந்த கோயில்களை செப்பட்டி செப்பனிட்டார். இடிந்த தலம் பல சென்று சிவ வழிபாடு இயற்றினார். திருநாவுக்கரசரின் காலம் கிபி ஆறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியும் ஏழாம் நூற்றாண்டின் முற்பகுதியும் ஆம். சம்பந்தர், திருத்தொண்டர் ஆகியோரோடு நெருங்கி பழகியவர் திருஞான சம்பந்தர், மன்னிக்கணும், திருநாவுக்கரசர் அவர்கள். திருநாவுக்கரசர் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் பதிகங்களை பாடினார் என்பர். இப்போது கிடைப்பவை முன்னூற்றி பதிமூன்று பதிகங்கள் மட்டுமே. கிடைத்த மொத்த பாடல்கள் மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு. பாடிய பண்கள் பத்து வகை. தாள இசைப்பாடல்கள், தாளமில்லா இசைப்பாடல்கள் என திருநாவுக்கரசர் பாடல்களை இருவகையாக பிரிக்கலாம். தாளம் இல்லாததெல்லாம் தாண்டகம் அப்படிங்கிற செய்யுள் வகையை சேர்ந்தது அப்படிங்கிறாங்க. இவ்வகை பாடல் இயற்றுவதில் வல்லவராதனில் அப்பர் தாண்டக வேந்தர் என பாராட்ட பெற்றார். இவருடைய பாடல்களில் இயற்கை வர்ணனை குறைவு, தத்துவமும் பக்தி ஈடுபாடு மிகுதி. திருநா திருஞான சம்பந்தர் பாடல் பார்க்கிறப்ப அதுல வந்து வர்ணனைகள் அதிகம்னு பார்த்தோம். இவரோட பாடல்கள் வர்ணனைகள் குறைவு, தத்துவமும் பக்தியும் அதிகமா இருக்கும். நாமார்க்கும் குடியெல்லாம் நமனையஞ்சோம் நரகத்தில் இடர்பட்டோம் நடலையில்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை சிறைபிடிக்க வந்த வீரரிடம் கூறியது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு ஒன்றரை பொய்கையும் போன்றது ஈசன் என்ற இணையடி நிழலே. குதிக்கும் சுண்ணாம்பு காலவாயிலிருந்து வந்தபோது நம்ம சொன்ன மாதிரி மகேந்திரவர்ம பல்லவன் நிறைய இடையூறுகளை கொடுக்குறான். அப்போ ஒவ்வொரு துன்பத்திற்பவும் ஒவ்வொரு பதிகம் பாடியதாக கொடுத்திருக்காங்க. இது வந்து சுண்ணாம்பு காலவாயில அவர் வந்து வைத்து எரி எரிச்சப்போ அவர் பாடிய பாடல். நாயக நாயகி பாகத்திலையும் இவர் பாடல் பாடியிருக்காரு. அதெல்லாம் அகப்பாடல்களாக இருக்கு. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கே பித்தியானார். அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தால் அகன்றால் அகலிடத்தால் ஆசாரத்தை தன்னை மறந்தால் தன்னாமம் கேட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. எல்லாத்தையும் மறந்துட்டு தலைவனோட அடியில சரணடைஞ்சிட்டா அப்படிங்கிற இந்த பாடல் வந்து நாயக நாயகி பாவத்தில் அமைந்திருக்கு. நடராசா பெருமானை வாழ்த்தி பாடிய பாடல் ரொம்ப அழகான பாடல். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற் குமிழ் சிறப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியிற் பால் வெந்நீரும் இனித்த முடையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற கொள்கையை கொண்டவர் திருநாவுக்கரசர். திருமறை காட்டு கதவு திறந்தமை, பாம்பு கடித்து மாண்ட அப்பூதியின் மகனை உயிர்ப்பித்தல், மகேந்திரவர்மனை சைவன் ஆக்கியமை, கைலாய காட்சியை திருவையாற்றில் கண்டமை போன்ற அற்புதங்களை செய்தார் திருநாவுக்கரசர். சாதி கொடுமைகளை சாடினார், தத்துவ கருத்துக்களை பாடினார். சம்பந்தர் போன்ற இவரும் நாயக நாயகி பா பாவ பாடல்களாகி அகத்துறை பக்தி பாடல்களை பாடியுள்ளார். நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கிள்ளி கிழி தருமிக்கு அருளினோன்கான் என்று இவரது பாவடி தமிழ்ச்சங்கம் இருந்தமை சான்று பகரும். தமிழ்ச்சங்கம் இருந்தது அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் வந்து திருநாவுக்கரசர் தேவாரத்தில் நமக்கு கிடைக்குது.
அடுத்த இலக்கிய வரலாறில் திருநாவுக்கரசர் குறித்து கூறியுள்ள செய்தியை பார்க்கலாம். நான்கு ஐந்து ஆறு திருமுறைகள் இவர் பாடியது. இந்த முறையை திருநேரிசை, திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். திருமுனைப்பாடி நாட்டில திருவாமூரில் புகழனாருக்கும் மாதினியாருக்கும் மகனாய் பிறந்தவர். இயற்பெயர் மருள்நீக்கியார். சமணத்துல இருந்தப்போ தர்மசேனர் அப்படிங்கிற பெயரோட சமணத்துல இருக்கிறார். இவர் வந்து தமக்கை திலகவதியின் அருளால் முதிய வயதில் சைவத்திற்கு மாறியவர். இளம் வயதுல இல்ல, இளமையில சமணத்துலதான் இருந்தார். முதிய வயதுலதான் மாறுறார். இவர் மாறினது மட்டும் இல்லாம மகே மன்னன் மகேந்திரவர்மனையும் சைவத்திற்கு மாற்றியவர். இவர் காலத்தில் தம தமிழகத்தில் சைவ சமயம் வேகமாக வளரத் தொடங்கியிருந்தது. எண்பத்தி ஓரு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தவர். மருள்நீக்கியார் சமணத்தில் இருந்தபோது தர்மசேனர் என பட்டப்பெயர் பெற்றார். வாக்குக்கு ஈசர் என்ற பொருளில் வாகீசர், நாவுக்கரசர் என்றும் அழைக்கப்பட்டார். பெருமை கருதி ஞானசம்பந்தரால் அப்பர் என்று போற்றப்பட்டார். தாண்டகம் பாடும் திறமையால் தாண்டகவேந்தர் என்ற பெயரும் இவருக்குரியது. திருஞான சம்பந்தர் பாடல்கள் தேவாரத்தில் முதலில் இடம்பெறினும் காலத்தால் திருநாவுக்கரசருக்கு முந்தியவர் திருநாவுக்க திருஞான சம்பந்தருக்கு முந்தியவர் திருநாவுக்கரசர் தான். இவர் பாடிய முதற் பதிகம் திருவதிகை வீரட்டானத்து இறைவன் மீது பாடியது. வீரட்டானத்து இறைவனை இவர் தம் சூளை நோயை நீக்கி தம் அடியாராய் ஏற்றுக்கொண்டார். சமணம் மாறி சைவம் சேர்ந்த நிலையில் கூற்றாயினவாறு விளக்கலை விளக்கலி விளக்குகிளீர் கொடுமை பல செய்தனன் நான் அறியேன் என மனமிறங்கி வேண்டுகின்றார். இதுவே இவர் பாடிய முதற் பதிகம். இவர் பாடிய பதிகங்கள் முன்னூற்றி பதிமூன்று, பாடல்கள் மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஆயின் சுந்தரர் அப்பர் பாடிய பாடல்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரம் என்பர். சுந்தரர் வந்து சொல்றாரு, அவர் திருத்தொண்டர் தொகையில அஹ் அப்பர் பாடிய பாடல், திருநாவுக்கரசர் பாடிய பாடல்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிறார். ஞானசம்பந்தர் பாடல்கள் இருபத்தி மூன்று பண்கள் உள்ளன. இவரது பாடல்கள் பத்து பண்கள் உள்ளன. மகேந்திரவர்மன் காலத்தவர் என்பதால் இவர் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு எனலாம். இறைவனை முழுமையாக நம்பிவிடின் எந்த துன்பமும் இல்லை என்னும் கருத்துடைய பெரியவர் திருநாவுக்கரசர். எனவேதான் திருத்தாண்டகத்துல பாடுறார், நாமார்க்கும் குடியெல்லாம் நமனையஞ்சோம் நரகத்தில் இடர்பட்டோம் நடலையெல்லாம் ஏமாப்பும் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்கிறார். மேலும் இறைவன் அருள் இருக்க துன்பம் எல்லாம் எப்படி மாறும் என்பதை சமணர்கள் சுண்ணாம்பு காலவில் இவரை அடைத்த போது அவர் பாடுறார். அந்த பாடல் தான் பார்த்தோம், மாசில் வீணையும் மாலை மதியம்ங்கிற பாடல். குளம் கோத்திரத்தில் நம்பிக்கையுள்ள காலத்தில் தோன்றிய திருநாவுக்கரசர் அவற்றை புறக்கணித்தது வியப்புக்குரியது. சாதி மறுப்பு கொள்கையாளர். சாத்திரம் பேசுபவர்கள் சொல்றார், சாத்திரம் பேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு ஏன் செய்வீர், பாத்திரம் சிவம் என்று பணிந்தீரேல் மாத்துரைக்குள் அருளுமார் பேரே பேரரே என சாடுகின்றார். மெய்மையை உளவாகவும் விருப்பத்தை விதையாகவும் பொய்மையை கலையாகவும் பொறுமையை நீராகவும் தம்மையே தாம் ஆராய்ந்து நடுவு நிலைமை கேலியாக நடுவு நிலைமை வேலியாகவும் சான்றாண்மை என்னும் பண்பு கொண்டு நின்றால் சிவகதி விளையும் என கூறும் பாடல் அழகிய உவமை நயமிக்கிறது. ஞானசம்பந்தர் போன்று இவர் அகத்துறை பாடல்களை உள்ளம் நிகழ்ச்சியுறும்படி பாடியுள்ளார். காதல் கொண்ட பெண் எல்லாவற்றையும் மறந்து விடுவாள், அவள் மறவாதிருப்பது தலைவனை மட்டுமே. இங்கு தலைவன் என்பவன் சிவனாக கருதப்படுறான். அவனிடத்தில் பக்தி கொண்ட பெண்ணின் மனநிலையை காட்டும் இப்பாடல் அற்புதமான அகப்பாடல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவனிற்கும் அன்னம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கு பிச்சி ஆனால் அன்னையும் அத்தனையும் அன்றை நினைத்தால் அகன்றால் அகலத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தால் தன்னாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. இது வந்து நாயக நாயகி பாவத்தில் பாடிய அகப்பாடல். ஞானசம்பந்தர் போன்று இல்லாத இவரது பாடல்கள் பணிவும் குலைவும் கொண்டன. அவர் வந்து சத்புத்திர மார்க்கர், தந்தைக்கும் மகனுக்குமான உறவு, இவருக்கு இறைவனுக்கும் அடியவனுக்குமான உறவு. அதனால இவர் வந்து இவரோட பாடல்களை பணிவு உண்டு. உழவார பணியை பெரும்பணியாய் மேற்கொண்டார். எனவே இவர் சரியை மார்க்கத்தவர் அப்படிங்கிறாங்க. சங்கம் இருந்ததா இல்லையா என்ற ஆய்வு அறிஞர் பெருமக்களுடைய கருத்து வேறுபாட்டை தோற்றுவித்த நிலையில் இலக்கியத்தில் முதன் முதலில் சங்கம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவர் திருநாவுக்கரசர். நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிளி தருமிக்கு அருளினோன்கான் என்ற வரிகளில் குறிப்பிடுகின்றார். தருமிக்கு இந்த பொற்கிளி வழங்கிய படலத்துல இந்த செய்தி வருது. திருப்பாண்டி கொடுமுடி சிவனாம் நட்டானை தொழ நம் வினை நாசமாகும் என்பர். இவருடைய பாடல்களின் அடி அடிப்படை மந்திரம் இறைவனை அடையின் அனைத்து துன்பமும் நீங்கும், அவனை அடையும் வழி என்கண் பணி செய்து கிடப்பதே என்னும் கோட்பாடாகும். நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகள். அடுத்த இலக்கிய வரலாறு வந்து இந்த செய்திகளை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் திருநேரிசை, திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம். திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் புகழனாருக்கும் மாதினியாருக்கும் மகனாக பிறந்தவர் தமக்கை திலகவதியார். இயற்பெயர் மருள் நீக்கியார். சமண சமயத்திற்கு தர்மசேனன் என்ற பெயர். குற்றாயினவாறு விளக்கலை அப்படிங்கிறது முதல் பதிகம், இவர் பாடிய முதல் பாடல். திருவதிகை வீரட்டானத்தில் பாடிய இந்த பதிகம் தான் முதல் பதிகம்ங்கிறாங்க. இறைவன் இவருக்கு சூளை நோயை கொடுத்து பிறகு இவரை சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றினார். உழவார படை கொண்டு கோவில் தோறும் சென்று பணியை மேற்கொண்டதால் உழவார படையாளி அப்படின்னு பெயர் ஏற்பட்டது. இறைவன் முன்னே தன்னை தாசனாக வேலையாளராக கருதினார். இறைவனை ஆண்டானாக கருதினார். இவரது நெறிய தாச மார்க்கம் சரியை அப்படிங்கிறாங்க. சரியை என்பது கோவில் புறப்பணிகள் அர்த்தம். கோவில்கள் தோறும் சென்று இனிமையான நற்கருத்துக்களை பாடியதால் இவருக்கு வாக்குக்கு ஈசர், வாகீசர் என்று அழைத்தனர். தாண்டகம் என்னும் பாவகையை அமைத்து பாடுவது உள்ளதால் தாண்டக வேந்தர் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் உண்டு. சம்பந்தரோடு பல தலங்களுக்கும் இவர் சென்றார். திருஞான சம்பந்தரால் அப்பர் என்று அழைக்கப்பட்டவர். முன்னூற்றி பதிமூன்று பதிகங்கள் பாடியிருக்காரு. மொத்தம் மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள். சுந்தரர் சொல்றாரு இவர் பாடிய பாடல்கள் மொத்தம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் அப்படின்னு சொல்லி. மீத பாடல்கள் நமக்கு கிடைக்கல. பத்து பண்களை அமைத்து பாடியவர். காலம் ஏழாம் நூற்றாண்டு, எண்பத்தி ஓரு ஆண்டுகள் வரை உயிர் வாழ்ந்தவர். தேவாரம் பாடிய மூவர் மூவருங்கிறப்போ திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூவரில் அதிக நாட்கள் வாழ்ந்து முக்தி பெற்றவர் இவர்தான். நிறைய அதிசயங்கள் செஞ்சிருக்கிறார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற கூற்றுக்கு சொந்தக்காரர். பல்லவ மன்னனை சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர். திருமறைக்காட்டில் பாடல் பாடி கோவில் கதவை திறக்க செய்தவர். இது நம்ம திருஞான சம்பந்தர் செய்தி புராணத்திலையும் படிச்சிருக்கோம். பாம்பு தீண்டி இருந்த அப்பூதியடிகளின் மகனை உயிர் பெற்று எழச் செய்ததும், திருவையாற்றில் மூழ்கி எழுந்து கைலாய காட்சியை கண்டதும் உள்ளிட்டவை இவர் நிகழ்த்திய அற்புத நிகழ்ச்சிகள்.
சம நாவுக்கரசர் சமணத்திலிருந்து சைவராக மாறியதும் பல்லவ மன்னன் மகேந்திரன் பல்வேறு இன்னல்களை கொடுக்கிறான். சுண்ணாம்பு காலவாயில் திருநீற்றறையில கொண்டு போய் விடுறான். உயிரோடு நாவுக்கரசரை இட்டான். நாவுக்கரசர் இறைவன் மீது கொண்ட மாறாத நம்பிக்கையை மாசில் வீணையும் மாலை மதியமும் அந்த அந்த பாடல் பாடி இறைவன் அவரை வேகாமல் நலமுடன் காத்திருக்கிறார். அதுக்கப்புறம் மகேந்திரவர்மன் பல்லவன் அவர் உடல்ல கல்லை கட்டி கடல்ல தூக்கி போட்டார். அரசுடைய ஏவலாளர்கள் போட்டனர். நாவுக்கரசர் இறைவனை பார்த்து பாடுறார். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை கற்றூணை பூட்டியோர் கடலிலே பாய்ச்சலும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்ற பாடலை பாடவே கல் மிதக்குது. நாவுக்கரசர் கரை சேர்றார். பல்லவ மன்னனால் அப்பர் அடைந்த துன்பங்களை சொல்றார். என்னெல்லாம் துன்பம் கொடுத்தான் அப்படிங்கிறப்ப, தலைக்கொள் நஞ்சமுதாக விளையுமே, தழல்கொள் நீரு தடாகமாகுமே, கொலை செய் யானை குனிந்து பணியும், கோலராவின் கொடுவிடம் தீருமே, கலைக்கொள் வேத வனப்பதி தனிலே, கதவு தானும் கடுகத் திறக்குமே, அலைக்கொள் வாரியில் கல்லும் மிதக்குமே, அப்பர் செய்யும் அருந்தமிழ் பாடலே என்ற தனிப்பாடல் வரிசையா சொல்லுது. அப்பருக்கு இத்தனை இடையூறுகளை மகேந்திரவர்ம பல்லவன் செய்தும் இத்தனையும் தாண்டி சிவ சிவமே சிவன் மீது இருந்த பக்தியினால் ஆஹ் தனிப்பெரும் அடியாராக திகழ்வார் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரை சம்பந்தரை போன்ற அகத்துறை பாடல்களையும் பாடியுள்ளார். காதல் கொண்ட பெண் எல்லாவற்றையும் மறந்து விடுவாள், அவள் மறவாதிருப்பது தலைவனை மட்டுமே. இத வந்து அந்த பாடல் அந்த பாடல் பார்த்துட்டு தன்னை பெண்ணாக காதல் கொண்ட பெண்ணாக தன்னை பாவித்து நாவுக்கரசர் இறைவனை வந்து தலைவனாக கருதி பாடியது. இறைவன்றது சிவபெருமான். சங்கம் அப்படிங்கிற சொல்லை இதில் இலக்கியத்தில் முதன் முதலில் பயன்படுத்தியவர். அந்த பாடல் நம்ம பார்த்தோம். அந்த பாடல் வரிகள் நண்பாட்டு புலவனை சங்கம் ஏறி நற்கனக கிழி தருமிக்கு அருளினோன்கான். இத்துடன் திருநாவுக்கரசர் குறித்த செய்திகளின் முதல் பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். மீதமுள்ள இலக்கிய வரலாற்றிலிருந்து கொடுத்த செய்திகளை இனிவரும் காலங்களில் காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.